உருவாகிறதா கூட்டணி மாற்றம்? திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியேற திட்டம் போட்டுள்ளன. அது குறித்து இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். திமுக கூட்டணி பலமானதாக விளங்கி வருகிறது. இதே கூட்டணி இப்படியே நீடித்தால் மீண்டும் திமுக கூட்டணி தான் வெல்லும் என்று திமுகவை சார்ந்த ஊடகங்கள் கூறி வருகின்றன. அரசியல் கள நிலவரம் ஓரளவுக்கு அப்படித்தான் இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதை விரும்பவில்லை என்று சிலர் கருதுகின்றனர். எப்படியாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். விடுதலை பெற்ற முதல் 20 ஆண்டுகளை தவிர்த்து அதன் பிறகு தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தே வந்திருக்கின்றன. விதிவிலக்காக சில ஆண்ட கட்சியே மீண்டும் ஆட்சிக்கு வந்த நிலையும் உள்ளது. குறிப்பாக எம்ஜிஆர் 3 முறை தொடர்ந்து வென்று ஆட்சி கட்டிலில் ஏறினாலும் ஆண்டுகள் என்று கணக்கிட்டால் 10 ஆண்டுகள் தான் அவர் ஆண்டிருக்கிறார். 1977 தொடங்கி 1987 அவர் மறையும் வரை 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தார். அதன் பிறகு 2011 மற்றும் 2016 என்று 2 தேர்தல்களில் ஜெயலலிதா தொடர்ந்து வென்றாலும் இரண்டாவது முறை வெற்றிக்கு பிறகு அவர் சில நாட்களிலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து விடுகிறார். கட்சி வகையில் பார்த்தால் 1967 திமுக வென்றது, 1971 திமுகவை வென்றது. ஒரே கட்சி 2 முறை வென்றாலும் தலைமைகள் வேறு வேறு என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். 1967 அண்ணா தலைமையில் கூட்டணி, 1971 கருணாநிதி தலைமையில் கூட்டணி. இப்படித்தான் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு இதுவரை இருந்து வந்துள்ளது. இதற்கு காரணம் ஒரே கட்சியை தொடர்ந்து ஆதரிக்க மக்கள் தயாராக இல்லை என்பதுதான். தவெக தலைவர் விஜய்க்கு அரசியல் ஆர்வம் வந்தபோது அவர் டெல்லி சென்று காங்கிரஸில் இணைய விரும்பியதாகவும், ஆனால் ராகுல் காந்தி உங்களுக்குள்ள செல்வாக்குக்கு நீங்களே ஒரு தனி கட்சி தொடங்கலாம், நீங்கள் தனி கட்சி தொடங்கி வந்தால் நாங்கள் உங்களோட கூட்டணி வைக்கிறோம் என்று சொல்லி விஜய் தனி கட்சி தொடங்க ஆலோசனை கொடுத்ததே காங்கிரஸ் தான் என்று கூறப்படுகிறது. எனவே திமுகவிலிருந்து காங்கிரஸ் வெளியேறி தவெகவுடன் கூட்டணி அமைக்க அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நிலையில் காமராஜர் குறித்து திருச்சி சிவா பேசிய பேச்சும் காங்கிரசாரிடம் ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோதலை முதல்வர் மு.க. ஸ்டாலின் முடிவுக்கு கொண்டு வர முயன்றாலும் காங்கிரசாரின் மன வருத்தம் நீங்கியபாடில்லை. காரணம், ஸ்டாலினின் பேச்சு திருச்சி சிவாவின் பேச்சை கண்டிப்பது போல் அமையாமல் கூட்டணியை உடைக்க சிலர் முயல்கிறார்கள் என்பது போன்ற குற்றச்சாட்டாகவே அது இருந்தது. இதனையும் காங்கிரசார் ரசிக்கவில்லை.
இப்போது விஜய் டெல்லிக்கு செல்ல இருப்பதாகவும் அவர் ராகுல் காந்தியை சந்திக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த சந்திப்பு நிகழ்ந்தால் கூட்டணியில் மாற்றம் வரும் என்பதை உறுதியாக கூறலாம். தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் இதற்குள் கூட்டணியை முறிக்க வேண்டாம் என்ற எண்ணத்திலும் காங்கிரசார் அமைதியாக உள்ளனர். தொகுதி பங்கீட்டின் போது ஏதாவது ஒரு காரணத்தை கூறி கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்பது திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளின் எண்ணமாக உள்ளது. விஜயும் தனியாக போட்டியிட தயங்குகிறார். தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறும் அளவுக்கு அவருக்கு வாக்குகள் கிடைக்காது. பெரும்பாலும் 3வது இடத்திற்கே வர வாய்ப்புள்ளது. அதனால் congress மற்றும் சில கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் 2வது இடத்தையாவது பிடித்து விடலாம் என்பது தவெகவின் கணக்காக உள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற இருக்கும் இன்னொரு கட்சி மதிமுக. இக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார். பாஜகவுடன் கூட்டணி என்பது கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி தான். இதற்கு காரணம் மதிமுகவின் பொறுப்பில் உள்ள சிலர் அண்மையில் திமுகவில் இணைந்தனர். இதனால் மதிமுகவினர் மன வருத்தத்திற்கு ஆளாகியுள்ளனர். கூட்டணி கட்சியாக இருக்கும் திமுக நம் கட்சி தொண்டர்களையே அவர்களது கட்சியில் கூட்டணி தர்மத்தையும் மீறி சேர்க்கிறார்களே, இவர்களோடு கூட்டணியில் தொடர்ந்தால் மேலும் ஒவ்வொருவராக இழுத்து திமுகவில் இணைத்து இறுதியில் மதிமுக என்றால் வைகோ, துரை வைகோ என்ற இருவரில் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். மேலும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் தேர்தலுக்கு பிறகு மத்தியில் அமைச்சரவை மாற்றம் வரும்போது தனக்கு மத்திய மந்திரி பதவி கிடைக்கும் என்று துரை வைகோ கருதுகிறார். அதற்கான உத்தரவாதத்தையும் தேர்தலில் கூட்டணி வைக்கும் போதே வாங்கிவிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. துரை வைகோவிற்கு எப்படியாவது மத்திய அமைச்சராகி விட வேண்டும் என்று ஆசை. அதற்கான காய் நகர்த்தல்களை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வருகிறார். இந்த இரண்டு கட்சிகளின் இழப்பை சரிக்கட்ட பா.ம.க மற்றும் தேமுதிகவையும் திமுக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சிகள் மறுபக்கம் திமுக கூட்டணியில் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட தேமுதிக திமுக கூட்டணி பக்கமே சாய வாய்ப்புள்ளது. பா.ம.க அப்பா மகன் என்று இரண்டு அணிகளாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான தொண்டர்கள் ராமதாஸ் பக்கமே இருக்கிறார்கள் என்றாலும் இளைய தலைமுறையினர் அன்புமணியையும் ஓரளவுக்கு ஆதரிக்கிறார்கள். இதில் அன்புமணி பாஜக கூட்டணியில் சேர விரும்புகிறார். ராமதாஸ் திமுக அணிக்கு வர விரும்புகிறார். ஒருவேளை ராமதாஸின் பா.ம.க திமுக கூட்டணிக்கு வந்தால் திமுக கூட்டணியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே நேரம் ஒருங்கிணைந்த பாமகவாக திமுக கூட்டணிக்கு வந்தால் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் வாய்ப்பும் உள்ளது. ஏற்கனவே திருமாவளவன் பா.ம.க உள்ள கூட்டணியில் வி.சி.க இருக்காது என்று அறிவித்துள்ளதையும் பார்க்க வேண்டும். வி.சி.க ராமதாஸை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளும், ஆனால் அன்புமணியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதையே நடக்கும் நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. அப்படி ஒருவேளை வி.சி.க வெளியேறினால் அவருக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க தவெக தயாராக உள்ளது.
ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா இதற்கான முயற்சியை மேற்கொண்டதாகவும், ஆனால் திருமாவளவன் இப்போது அவசரப்பட வேண்டாம், தேர்தல் நெருங்கும் போது மாறும் கள சூழ்நிலைகளுக்கு தக்கபடி அப்போது முடிவெடுத்துக் கொள்ளலாம், தற்போதைக்கு இது குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம் என்று கூறியதாக ஒரு கருத்து பொதுவெளியில் நிலவுகிறது. இப்படித்தான் இப்போதைக்கான அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. யார் யார் எந்த கூட்டணியில் இருப்பார்கள் என்பதை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நடக்கும் நிகழ்வுகளை நமக்கு துல்லியமாக உணர்த்தும். அதுவரை இது போன்ற கணிப்புகள் எல்லாம் இப்படியும் நடக்கலாம் என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லாவற்றையும் அலசி பார்த்த நாம் நாம் தமிழர் கட்சியை மட்டும் விட்டுவிட்டோம். காரணம், அவர்கள் பதவிக்கானவர்கள் அல்லர், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கானவர்கள். பதவிதான் முக்கியம் என்று நினைத்திருந்தால் இந்நேரம் எந்த கட்சியோடாவது கூட்டணி வைத்து குறைந்தது 10 எம்எல்ஏக்களும் ஓரிரு எம்பி பதவியையும் பெற்றிருக்க முடியும். மண்ணுக்கும் மாட்டுக்கும் மரத்துக்கும் காற்றுக்கும் காட்டுக்கும் நீருக்கும் மலைகளுக்கும் அவர்கள் செய்யும் அரசியல் இதுவரை யாரும் செய்யாதது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் உயிர்ம நேய அரசியல் அவர்களது அரசியல். அவர்கள் வருகின்ற தேர்தலில் வாக்கு விழுக்காட்டை இரட்டை இலக்கமாக அதிகரித்துக் கொள்வார்கள். சில தொகுதிகளில் வெற்றி பெறவும் வாய்ப்புள்ளது. அரசியல் நிகழ்வுகள் எது எப்படி இருந்தாலும் களம் மாறும்போது அனைத்து அரசியல்வாதிகளும் உதிர்க்கும் பொன்மொழிகளாக அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, கொள்கைக்கான கூட்டணி, முதுகில் குத்திவிட்டார்கள், நம்ப வைத்து ஏமாற்றி விட்டார்கள், சந்தர்ப்பவாத கூட்டணி, கூடா நட்பு கேடாய் முடியும், இப்படி விதவிதமான சொல்லாடல்கள் வந்துவிடும். அத்தனையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் மக்கள் இறுதியில் யார் பணம் அதிகமாக தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் ஓட்டு என்று சிந்திக்க தொடங்கி விடுவார்கள். அரசியலில் இவைதான் எழுதப்படாத விதிகள். அரசியல்வாதிகளின் கொள்கை விதிகள் மாறுமே தவிர ஏழைகளின் தலைவிதி ஒருபோதும் மாறப்போவதில்லை. மக்களுக்கு திண்டாட்டம் உள்ளவரை அரசியல்வாதிகளுக்கு கொண்டாட்டமே.